ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1.25 லிட்ரு பாலுங்க. இந்த டம்ளர் 300 ml பிடிக்கும். இதில் நான் 4 டம்ளர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர், ஓகேங்களா? எனக்கு 1.25 லிட்டர் பால் நான் எடுத்துக்கிட்டேன். நல்ல பசும்பாலுங்க இது. எந்த கம்பெனின்னு நான் சொல்ல விரும்பல. அந்த கம்பெனி பால் செம்மையாக இருக்கும். அது கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும், அது சுண்ட ஆரம்பிக்கிட்டோம். நம்ம அதுக்குள்ளே ஒரு 50 பாதாமை நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சு அந்த தோலை உரித்து எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதித்து இதை மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சுண்டி நமக்கு பால் கோவா ரெடி ஆகிடும். இப்படி என்னால் செய்ய முடியாதுங்கிறவங்க கடையில் ஸ்வீட்லெஸ் பால் கோவா இருக்கும் இல்லைங்களா, அது வாங்கிக்கலாம். கோவா வாங்கிக்கோங்க. ஜீனி இல்லாமல் இருக்கும், தித்துப்பு இல்லாமல் இருக்கிறது, அதை வாங்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சுண்ணோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இது எடை போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் 200 கிராம் கோவா எடுத்திருக்கேன். எனக்கு வந்து கோவா நிறையா தாங்க கிடச்சிது. இது 50 கிராம் நம்ம உரித்து வச்சுருந்த பாதாமை 50 ml பால் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 200 ml கோவாவை நான் எடுத்திருக்கேன். அதை எண்ணெய் சட்டி சூடு இல்லாமல் இருக்கணும், அடுப்பில் வைக்கக்கூடாது. அதில் 200 கிராம் ஜீனி சேர்த்து அரைச்சி வச்சுருக்க பாதாமையும் சேர்த்து 6 முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்துக்கணுங்க. அடுப்பில் வைக்கக்கூடாது, எண்ணெய் சட்டி சூடாக இருக்கக்கூடாது. நான் பால் காய்ச்சினா அதே எண்ணெய் சட்டியில் தான் இதை செய்ய போகிறேன். இதை நல்லா நம்ம கலந்துடணும். இது இல்லை நீங்கள் விஸ்கு வச்சு செஞ்சாலும் சரி, பீட்ரு வச்சு ஒரு அடி அடிச்சுக்கிட்டாலும் சரிங்க, நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறம்தான் ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு கைவிடாமல் மிதமான தீயில் நம்ம இதை ரெடி பண்ணணுங்க. ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆயில் தடவுன ட்ரேயில் இதை ஊற்றிக்கலாம். இது நம்ம சுத்தமான பசும்பாலில் செய்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை மிட்டாய் கடையிலலாம் 1/4 கிலோ வாங்கினீங்கன்னா 125 ரூபா. இது ஹோம்மேடு முட்டை மிட்டாய்ங்கிறதால உங்களுக்கு பாலோட ரேட்டை தனியாக எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா ஜீனி, நீங்கள் பாதாம் இதெல்லாம் என்னென்ன சேர்க்குறீங்களோ அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அந்த ரேட்டை போட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் நிறைய ஆயில் தடவினேன் ட்ரேயில் 1 கிலோ கேக் ட்ரேயில் தாங்க ஊற்றிருக்கேன். இதை ஊற்றி 10 நிமிஷம் நம்ம 150 டிகிரி செல்சியஸில் இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 20 நிமிஷம் வேணாலும் நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். மேலே கலர் மாறணுங்க. இதில் ஒரு ஸ்பூன் நல்லா தாராளமாக நெய்யை மேலே ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இதை இப்போ நம்ம அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட தான் வாங்குவாங்க. இதில் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது உங்களோட சாமர்த்தியங்க. நம்மளோட கால்குலேஷன் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நம்ம கையை கடிக்காமல் இருக்கும்.
கரண்ட்டு பில்லு, அப்புறம் கேஸு, இதெல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். நம்மளோட உழைப்பு இதெல்லாம் சேர்த்து தான் கால்குலேட் பண்ணி நம்ம அந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணணுங்க. ஹோம்மேடுங்கிறக்குள்ள அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதையும் நம்ம கஸ்டமருக்கு சொல்லணும். ஏன்னா நம்ம இதில் வேறு எதுவும் சேர்க்கறது இல்லை இல்லைங்களா? சேர்க்கறது இல்லைன்னு சொல்லக்குள்ள தான் எனக்கு ஞாபகம் வருது. இதில் நான் குங்குமப்பூ எசன்ஸ் சேர்த்தா அது ஸ்கிப் ஆகிட்டுங்க. நீங்கள் குங்குமப்பூ எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா குங்குமப்பூ இருந்தால் அதை ஒரு பாலில் கொஞ்சோண்டு கலந்து அதில் கலந்துக்கலாம். இப்போ இதை நான் பீஸ் போட்டு எடுத்துக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்களேன் நம்மளோட முட்டை மிட்டாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆன்லைனில் நல்ல ஒரு சேல் ஆகுதுங்க. ஒரு சிஸ்டர் செமையாக முட்டை மிட்டாய் மட்டும்தான் ஃபஸ்ட்டு சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரௌனி, தம்மடுன்னு இப்போ நிறையா அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க இன்னும் எத்தனையோ பேர் அதை மாதிரி சேல் பண்ணுவாங்க. நம்மளும் தரமாக நல்ல ருசியாக செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. நிறைய பேர் நம்மளை தேடி வந்து வாங்குவாங்கங்க. எந்த ஒரு பயமும் இல்லை, இதில் எந்த ஒரு பக்குவமும் கிடையாதுங்க. நல்லா அந்த பால் கோவா ரெடி பண்ணுறது தான் இதில் விஷயமே. அது மட்டும் நம்ம கடையில் வாங்கிக்கிட்டோம்னாலும் ரொம்ப ஈஸி தான். ஏன்னா அந்த பால் கோவா ரெடி ஆகிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி பாக்கி எல்லாமே ரொம்ப ஈஸி. சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தனியாக ஒரு கடையே வச்சு வெறும் முட்டை மிட்டாய் மட்டுமே விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்குங்களேன், செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.